மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்து, இறைவசனங்கள் ரெண்டு தொடக்கம் பதினாறு வரை. பரிசேயர் அவரை அணுகி, கணவன் தன் மனைவியை விலக்கி விடுவது முறையா என்று கேட்டு அவரை சோதித்தனர். அவர் அவர்களிடம் மறுமொழியாக, மோசே உங்களுக்கு இட்ட கட்டளையை என்ன என்று கேட்டார். அவர்கள், மோசே மணவிலக்குச் சான்றிதழ் எழுதி அவரை விலக்கி விடலாம் என்று அனுமதி அளித்துள்ளார் என்று கூறினார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம், உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே அவர் இக்கட்டளையை எழுதி வைத்தார். படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பார். இருவரும் ஒரே உடலாய் இருப்பர். இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். பின்னர் வீட்டில் இதை பற்றி மீண்டும் சீடர் அவரை கேட்டனர். இயேசு அவர்களை நோக்கி, தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் அவருக்கு எதிராக விபச்சாரம் செய்கின்றான். தன் கணவனை விலக்கிவிட்டு வேறொருவரை மணக்கும் எவரும் எவளும் விபச்சாரம் விபச்சாரம் செய்கிறாள் என்றார். சிறு பிள்ளைகளை இயேசு தொட வேண்டுமென்று அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினர். இயேசு இதை கண்டு கோபம் கொண்டு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வர விடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள். ஏனெனில் இறையாட்சி இத்தகையோருக்கு உரியது. இறையாட்சி சிறு பிள்ளையைப் போல் ஏற்றுக்கொள்ளாதோர் அதற்கு உட்பட மாட்டார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன் என்றார். பிறகு அவர் அவர்களை அரவணைத்து தம் கைகளை அவர்கள் மீது வைத்து ஆசி வழங்கினார். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசுவிலே பிரியமான சகோதரிகளே, சகோதரங்களே, ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஏழாவது ஞாயிறு வார நற்செய்தியை உங்களோடு சேர்ந்து தியானிப்பதிலும் பகிர்வதிலும் மகிழ்ச்சி கொள்ளுகின்றேன். இன்றைய நாளிலே நமக்கு தரப்படுகின்ற நற்செய்தியாக புனித மாற்கு பத்தாம் அதிகாரம் இரண்டிலிருந்து பதினாறு வரையான இறை வார்த்தைகள் தரப்பட்டுள்ளன. இந்த பகுதி மிகவும் முக்கியமான ஆழமான படிப்பினைகளை நமக்கு தருகின்றன. இந்த நற்செய்தி பகுதியிலே ஆண்டவர் இயேசு திருமணம் என்கின்ற உயர் அருட்சாதனம் பற்றி பேசுகின்றார். அதனுடைய புனிதத்தன்மை, கிறிஸ்தவ அருட்சாதனத்தினுடைய இயல்புகள், அந்த திருமண வாழ்வை பின்பற்ற வேண்டிய முறைகள் பற்றி பரிசேயர் சதுசேயர்களுடைய கேள்விகளுக்கு பதிலாக அவர் எங்களுக்கு கற்பித்து தருவதை நாங்கள் பார்க்கலாம். விசேடமாக தற்கால உலகில் ஏன் எங்களுடைய சொந்த குடும்பங்களிலே நடைபெற்று கொண்டு வருகின்ற குடும்ப சிக்கல்கள் பற்றி, மன முறிவுகள் பற்றி, இந்த திருமணம் என்கின்ற அருட்சாதனம் வாழுகின்ற தன்மைகள் பற்றி, அல்லது இந்த திருவருட் சாதனத்தினுடைய புனித தன்மையும் மாண்பும் அழிக்கப்படுவது பற்றி சிந்திக்கின்ற வேளையிலே ஆண்டவர் இயேசுவினுடைய படிப்பினைகள் மிகவும் ஆணித்தரமான தியானங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் நமக்கு வழி திறக்கின்றன. பிரியமானவர்களே, பரிசேயர் சதுசேயர் சட்ட திட்டங்களை இறுக்கமாக பின்பற்றுகின்ற ஒரு பிரிவினர். இவர்கள் விவாகரத்து பற்றி ஆண்டவர் இயேசுவிடம் கேட்கின்றார். ஆனால் ஆண்டவர் இயேசு ஆரம்பத்தில் இருந்தே, படைப்பின் தொடக்கத்தில் இருந்தே அவர்கள் ஆணும் பெண்ணுமாக படைக்கப்பட்டவர்கள். அவர்கள் இறைவனால் இணைக்கப்பட்டவர்கள். ஒருவருக்கு ஒருவர் என்ற அந்த இணைப்பு வாழ்வுக்காக படைக்கப்பட்டவர்கள்.
கடவுளால் இணைக்கப்பட்டவர்கள். ஆகவே மனிதர்கள் தங்களுடைய விருப்பு வெறுப்புகளுக்கு இசைவாக இந்த திருமணத்தினுடைய கட்டவிழா தன்மையை முறித்துவிடக் கூடாது. இந்த திருமணம் என்கின்ற அருட்சாதனத்தினுடைய உன்னதமான மேலான இயல்புகளை அழித்துவிடக் கூடாது என்ற அந்த நோக்கோடு அவர்களுக்கு பதில் சொல்லுகின்றார். ஒருவன் தன்னுடைய மனைவியை விலக்கிவிட்டு இன்னொருத்தியை விவாகம் செய்கின்ற பொழுது அவன் அவளுக்கு எதிராக விபச்சாரம் செய்கின்றான் என்று சொல்லுகின்றோம். அதே போன்று ஒரு மனைவி தன்னுடைய கணவனை விலக்கிவிட்டு இன்னொருவரை திருமணம் செய்கின்ற பொழுது அவளும் விபச்சாரம் செய்கின்றாள். ஆக இந்த இயேசு ஆண்டவருடைய படிப்பினை பிரியமானவர்களே, எங்களுடைய கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு சவால் விடுகின்றவனையாக அமைவதை நாங்கள் சிந்திக்கலாம். இந்த காலத்திலே நடப்பது என்ன? குடும்பங்களுக்குள்ளே ஊடுருவக்கூடிய ஆபத்துக்கள் என்ன? கணவன் மனைவி, பெற்றோர் இவர்களுடைய உறவு நிலைகளிலே ஏற்படக்கூடிய அபாயங்கள் என்ன என்பதை பார்க்கின்ற பொழுது விவாகரத்துக்களும் பிரிவுகளும் கோபதாபங்களும் பழிவாங்குகின்ற தன்மைகளும் பொறுப்பற்ற நிலைகளும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். எங்களுடைய குடும்பங்களும் எங்களுடைய கிறிஸ்தவ சமூகங்களும் இவற்றிற்கு விதிவிலக்காக இல்லை. மாறாக விவாக ரத்துக்கள் எல்லாம், மன முறிவுகள் எல்லாம் மலிந்து கொண்டே போய்கொண்டிருக்கின்றன. பிரியமானவர்களே, திருமணத்தினுடைய இயல்பு ஒன்று கட்டவிழாண்மை, கட்டவிழாண்மை. இரண்டு ஒருமைப்பாடு. ஆண்டவர் இயேசு திருமணம் என்கின்ற அருள் சாதனத்தை நிறுவி மணமக்களை ஆசீர்வதித்து அதை புனிதப்படுத்தினார். ஆகவே இருவரும் ஒரே உயிராக, இரண்டு உடலாக இருந்தாலும் ஒரே உயிராக அவர்கள் மாற்றம் பெற்று ஒருமைப்பாடு என்ற அந்த தெய்வீக இயல்புக்குள், அன்புறவுக்குள் தங்களை இணைத்துக் கொள்ளுகின்றார்கள். ஆகவே கிறிஸ்தவ மக்களாகிய நாங்கள், கிறிஸ்தவ கணவன் மனைவி மாறாகிய நாங்கள் குடும்பங்களை அருட்சாதனம் என்ற நிலையில் அமைத்து கொண்ட நாங்கள் புரிந்துணர்வு, விட்டு கொடுக்கின்ற தன்மைகள், ஒருவருடைய நலனுக்காக மற்றவர் தம்மை தியாகம் செய்தல், ஒருவர் ஒருவருடைய மகிழ்ச்சிக்காக தம்மை பலியாக்குதல், பிள்ளைகளினுடைய அதாவது திருமணத்தின் கனிகளாகிய பிள்ளைகளை அன்போடு பெற்றெடுத்து அவர்களை கிறிஸ்தவ ஆன்மீகத்திலும் பண்பிலும் நற்செய்தி முறைகளிலும் உருவாக்குகின்ற அந்த மேலான பணிகளிலும் பெற்றோர்கள் ஈடுபட வேண்டும் என்ற அந்த அர்ப்பண பொறுப்புணர்வை பற்றி ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார். ஆரம்பத்தில் இருந்தே அவர்கள் இப்படிப்பட்டவர்கள் அல்ல. விண்ணகத்திலே அங்கே கணவன் கொடுக்கப்படுவதும் இல்லை, பெண் கொடுக்கப்படுவதும் இல்லை. ஏனென்றால் எல்லோரும் அவருடைய இன்ப சன்னிதானத்திலே அவருடைய பிள்ளைகளாக வானதூதர்களைப் போல, சமரசுகளைப் போல, புனிதர்களைப் போல அவர்கள் இருப்பார்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆகவே இந்த பரிசேயர்கள் தூண்டுகின்ற அல்லது பிழையான முறையில் சட்டத்திட்டங்களை திணிக்கின்ற மக்களோடு நாங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். போலி மதிப்பீடுகளை பின்பற்றாது கவர்ச்சியான பிழையான நிலைகளில் எங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து விடாது ஆன்மீகத்தில் வேரூன்றியவர்களாக எப்பொழுதும் குடும்பங்களை விசுவாசம் என்ற கட்டிடத்திலே கட்டி அமைத்து கணவனும் மனைவியும் ஒருவர் ஒருவருக்காக தங்களை அர்ப்பணித்து இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் மரண பரியந்தம் ஒருவருக்கு ஒருவர் பிரமாணிக்கமாக இருந்து அந்த திருமணத்தின் கனிகளாகிய அன்பையும் பிள்ளை கனிகளையும் அவர்கள் சுவைத்து வாழ்க்கையினுடைய நிறைவை அனுபவிப்பதற்கு இந்த ஆண்டவர் இயேசுவை மட்டும் எங்களுடைய திருமண வாழ்க்கையிலே நாங்கள் மூலாதாரமாக கொண்டிருக்க வேண்டும். எங்கள் குடும்பங்களை ஆண்டவர் இயேசு ஆசீர்வதிப்பாராக. பிளவுபட்டு இருக்கின்ற குடும்பங்களை ஆண்டவர் இயேசு மீண்டுமாக ஒன்றாக்குவாராக. பிரிந்திருப்பவர்களும் தங்களுடைய கிறிஸ்தவ அழைத்தலை ஏற்று தங்களுடைய தவறுகளை உணர்ந்து ஒருவர் ஒருவரிடம் தாழ்மையோடு மன்னிப்பு கேட்டு புதியதொரு வாழ்க்கையை மீண்டுமாக ஆரம்பிக்க இறையருள் கிடைக்க நாங்கள் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆண்டவர் இயேசு உங்கள் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.